எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம பார்க்கும் பொழுது கேள்விகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கான கேள்விகள் மிச்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கா மாதிரி இருக்கும். நாமளும் தேடிக்கிட்டே இருப்போம், விடை கிடைக்கும். ஆனால் அடுத்த கேள்வி நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்த கேள்விகளை நாம் பின்பற்ற ஆரம்பித்து அதனோட தேடுதலை நாம் எப்பொழுதும் மனிதர்களாக பிறந்த அனைவருக்குமே இது பொருத்தமான ஒன்று தாங்க. தேடிக்கிட்டே இருக்க வேண்டிய விஷயங்களாகவே இருக்கும். எப்பொழுதும் கேள்விதான் நம்ம வாழ்க்கையில மிச்சமாவே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்குதுங்க. இன்றைய வரைக்கும் அனைவருக்குமே இந்த ஒரு பொதுவான ஒரு அமைப்பாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேள்வி. கேள்விக்குறியாகவே இருக்கும் வாழ்க்கை. எனக்கே இப்படி நடக்குது, எனக்கே இது நடந்துச்சு, இதனால எனக்கு என்ன, நான் யாருக்குமே எதுவுமே பண்ணல, எனக்கே இவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிற ஒரு விரக்தியும் கேள்வியும் எப்பொழுதும் மனிதனுக்கு எழுந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம், அதாவது எப்பொழுதும் வாழ்க்கையில் ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கிறது தாங்க. நமக்கு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கிறது. கேள்வியாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது, கேள்விக்குறியாக நாமே இருப்பது தாங்க பிரச்சனையாகுது. ஏதாவது ஒரு கேள்வி எழும்புது, நம்ம திருப்பி அதுக்கான விடையை நிச்சயமாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நாமளே கேள்விக்குறியாக நிற்கும் பொழுதுதான் விடைகள் தெரிவது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த செயல் செய்தாலும் அது சரியாக இருக்குமா, நாம் செய்யறது சரிதானா, சரியான அமைப்பில் தான் இருக்கமா, கரெக்டாக இருக்குமா, தப்பாயிடுச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்குவா, இந்த தவறுக்கு யார் தண்டனை அனுபவிக்கிறது, ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எப்படி நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்த வாழ்க்கை வீணாக போயிடுமேங்கிற ஒரு பயம், பதட்டம், இது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பான ஒரு செயலாகவே மாறிக்கிட்டு வருதுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு 1000 கேள்விகளுக்கு மேலே தான் இருக்கும் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும். அதுலேயும் சிம்மத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அவங்களோட தேடுதல் எப்பொழுதும் பெரிய விஷயமா இருக்கும். பெரிய தேடல்களாக தான் இன்றைய வரைக்கும் இருக்குது. அதனால தான் எது ஒன்றும் அவங்களுக்கு திருப்தி கொடுக்காத அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்களோட தேடுதல் எல்லாமே பெரிய தேடுதலாக இருக்கும். இதனாலேயே இவங்களுக்கு பலகீனமாகவும் இருப்பாங்க, பலமாகவும் இருப்பாங்க. ஏன்னா தேடுறேன்ற பேரில் யாரெல்லாம் தேவையில்லையோ அவங்க கூடலாம் போய் இவங்க தேடி நான் கண்டுபிடிச்சிருவேன்னு அவங்க கூட போய் பழகும் பொழுது, அவங்க கிட்ட விஷயத்தை தேடும் பொழுது இவங்க நிறைய இடத்துல தோற்று போயிடுறாங்க. நிறைய பிரச்சனைகளையும் அதனால் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் இவங்களை பார்த்து பொறாமப்படாதவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு தேடி பாருங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களே அப்படி கொஞ்சம் சுற்றி பாருங்க, உங்களுக்கே விஷயம் புரியும். உங்கள் கூட நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க, எல்லா விதத்திலும் உங்களுக்கு அப்படியே கரெக்டாக அவங்க உங்களுக்கு நல்லது நினைக்கிற மாதிரி இருப்பாங்க, இல்லை நல்லது செய்கிற மாதிரி கூட இருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு அவங்களால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதை எழுதி கூட வச்சுக்கோங்க. ஏன்னா யாரும் ஒரு நல்லதும் பண்ண மாட்டாங்க. சும்மா அவங்களோட ஆக்டிங், உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒரு தேடுதலை வாங்குறதுக்கும், இல்லை உங்ககிட்ட இருக்க வேண்டிய சில விஷயங்களை அவங்களுக்கு பெறுவதற்கும், இல்லை ஒரு சில நேரங்களில் அவங்க உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கூட உங்க கூட பழகுறவங்களா இருப்பாங்க.
ஏன்னா உங்கள் கூட பழகுனாதான் நிறைய விஷயங்களை கேதர் பண்ண முடியும், அவங்க முன்னேற முடியுங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் உங்களோட வீழ்ச்சியை அவங்க பார்க்கணுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் முன்னேறக்கூடாது, எந்த இடத்திலும் உங்களுக்கான பலன் கிடைக்கக்கூடாது, உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் அவங்களே தான். அந்த கூட இருக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் உங்களுக்கு அமைஞ்சதுனால தான் பொதுவாகவே சிம்ம ராசி அவ்வளோ பலம் பொருந்திய ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தனிப்பட்டு ஒரு எந்த செயல் செய்தாலும் அது சுப பலனாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ராசிநாதனே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். தனி இவங்களுக்கு மட்டும்தான் ராசிநாதனாக இருக்கார். சிம்ம ராசி காட்டுக்கு ராஜா, இந்த மாதிரியான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இருந்தும் இன்னைய வரைக்கும் நான் கஷ்டப்படுறேங்க, இன்னைய வரைக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் ஒரு நல்லது இல்லை அப்படிங்கிற புலம்பல்கள் அடிக்கடிக்கு கமெண்ட்ல போடுறீங்க. இது உங்கள் பலகீனத்தை தாங்க ஏற்படுத்துது. பலமான வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரியது ஏதோ அதை தேடி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுதான் உங்களுக்கு பலம். அதை கண்டுபிடிக்க விட மாட்டாங்க. இதுதான் உங்கள் பலகீனமாக இது வரைக்கும் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் நம்பி இறங்கி இது நாள் வரைக்கும் செஞ்சீங்களோ அதுலேயே நீங்கள் நிறைய இடத்துல தோற்று போயிருப்பீங்க. அந்த தோல்விகள் உங்களை மேலோங்கி வளர விடாமல் பண்ணும். ஏன்னா ஒரு இடத்துல நமக்கு அவமானங்களோ ஒரு இடத்துல ஒரு வலியோ ஏற்பட்டுட்டு அது உடனடியாக ஆறுமே ஆறாதுங்க. அதுக்கே நமக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். அந்த டைம் எடுத்துட்டு முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நம்ம வாழ்க்கை வேற விதத்துக்கு மாறி போயிடுது. இதுதான் உங்களுக்கு பலகீனமான காலங்களாக மாறி பலகீனத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது. சிம்ம ராசியை பொறுத்த மட்டிலும் தன்னிச்சையாக நின்று தனியாக எந்த செயல் செய்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 99% இருக்குங்க. ஏன்னா தைரியத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டியவர்கள் தான் நீங்கள். ஆனால் எங்கெங்க எனக்கு தைரியம் இருக்குது, நடக்கிற பிரச்சனையை பார்த்தா எனக்கு பயந்தாங்க வருது, நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குதுங்க, கண்ணை திறந்தாலே ஒரே இருட்டா வாழ்க்கையே சூனியமாக தெரியுதுங்க அப்படின்றவங்க நிறைய பேர். அது சிம்ம ராசிக்காரர்கள் இதை சொல்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருக்குதுங்க. ஏன்னா அவங்க தாங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டியவர்கள். பல பேர் வந்து எதில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில தான் இருப்பாங்க. உற்சாகத்திற்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களே டல்லாக இருப்பாங்க. இவங்க யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் யாருன்னு உங்களை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கூட இருக்கிறவங்க யாரு, நமக்கானவர்களா அவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு ஒரு பலகீனத்திலிருந்து வெளியே வந்து பலத்தை ஏற்படுத்திக்கலாம். ஆனால் பெரும்பாலானோர் அதை செய்ய முடியாதது காரணம் என்னன்னா எல்லாரையும் எளிமையாக நம்பி அவர்கள் பின்னாடி செல்வது தான் உங்கள் வாழ்க்கையின் தோல்விகளை சந்திக்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நீங்கள் நம்புறதை நிறுத்தணுங்க. உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தும்.
எதுவுமே எனக்கு தெரியாது, நான் வந்து ஒன்றும் தெரியல, எனக்கு நான் ஏதாவது செஞ்சால் தப்பாக போயிடும் அப்படிங்கிற பயத்திலேயே தெரிந்தாலும் சிலர் தெரியாமல் மாதிரியே இருப்பீங்க. அதனால எந்த செயலும் இறங்கி செய்யவும் மாட்டீங்க. இது எல்லாம் உங்களுக்கு பலகீனத்தை தாங்க ஏற்படுத்தும். எது தெரியுதோ அதை மட்டும் செய்யுங்க. அது தோல்வியாக இருந்தாலும் கூட அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. மற்றவங்களால உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டால் படு பாதாளத்தில் தாங்க தள்ளி விடுவாங்க. நீங்களா விழுந்தீங்கன்னா சும்மா லைட்டாக விழுந்து எந்திரிச்சு நான் திருப்பி நடந்து போயிடலாம். மற்றவங்கள நம்பி நீங்கள் இறங்கி கீழே விழுந்துட்டீங்க, எந்திரிக்கவும் முடியாது. எந்திரிக்கிறதுக்கு பல காலமாகவும் அதுக்கே நீங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்புறம் இப்படித்தான் சிம்மராசிக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் பல சிக்கல்கள், பல கவலைகள், பல வருத்தங்கள். ஏன்னா எல்லாமே கமெண்ட்ல போடுறீங்களே, எனக்கு எதுவும் நடக்கலை, எனக்கு எதுவும் தெரியலை, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, உயிர் மட்டும்தான் இருக்குது, இப்படியெல்லாம் போடுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே வந்து பலகீனத்தை ஏற்படுத்துங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நடந்துருச்சு, பிரச்சனை நடந்துருச்சு. ஆனால் அதுலேருந்து வர வரைக்கும் இப்போ வரைக்கும் நெளிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க உங்கள் பலம். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் கண்ணில் விழிப்புணர்வோடு மற்ற இடத்துக்கு வேகமாக செயல்பட்டுருவீங்க. உங்ககிட்ட அவ்வளோ திறமை இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து நேர காலங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அஷ்டமத்து சனி வந்துருத்து அப்படிங்கிற பயம் உங்கள் மனசை போட்டு அப்படியே புழியுது. வாய்ப்பே இல்லைங்க. அவர் அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பை சனி பகவான் ஏற்படுத்த மாட்டார். காரணம் என்னன்னா, குருவோட வீட்டில் சனி பகவான் அமர்ந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கும் பொழுது குரு பகவான் வந்து சனி பகவானுக்கு நட்பு கிரகம். அப்படி இருக்கும் பொழுது பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக புரிதல் ஏற்படணும் தான் விளக்கமாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிட்டிங்கனாலே நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு தன்னால் விலகிடும். ஏன்னா இந்த விரக்தியில் இருக்கிறவங்களால திருப்பி எந்திரிக்க முடியாதுங்க. இதுதான் உண்மை. நீங்கள் முதல்ல எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க இல்லையா, அதனால தான் இந்த பதிவே நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா விரக்தியிலேயே இருக்கும் பொழுது நான் என்ன பலன் சொன்னாலும் உங்களுக்கு அது வந்து செயல்படாததுக்கு காரணம் இதுதான். இப்போ நேரம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நான் நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறீங்க. இப்போ நேரம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்கிறீங்க. காரணம் என்ன? உங்களுக்குள் ஒரு உத்வேகம் இல்லை. எப்பயுமே நீங்கள் பலகீனமாகவே இருக்கிறதுனால உங்களுக்கு நான் எந்த பலன் சொன்னாலும் அது உங்களுக்கு தப்பாகவே தெரியுது. இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி தான் உங்களுக்கு கொஞ்சம் பாடுபடுத்தும்னு பயந்துட்டு இருக்கீங்க. அதுவும் இருக்காது. ஏதோ ஒரு அளவுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஏற்படாது. காரணம் என்னன்னா, சனி பகவான் குரு பகவானோட வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துருவீங்க.
சப்போர்ட் பண்ணுவார். தொழிலில் வளர்ச்சி அடையும். இது நாள் வரைக்கும் தொழில் சிக்கல்லாம் பாருங்கள் தன்னால் மாறும். உங்களுக்கே தோணும், அஷ்டமத்து சனின்னு சொன்னாங்க, இப்போ நம்ம நல்லா தானே இருக்குது நேரம், ஒன்றும் பிரச்சனை தெரியலையே, ஏன் எல்லாரும் என்னை பயமுறுத்துறாங்கன்னு உங்களுக்கே தோணும். அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வாழ்க்கையை விட்டு உங்களுக்கு போகணுங்க. நல்ல எண்ணங்கள் வரும்பொழுது, நல்ல மாற்றங்கள் வரும்பொழுது, சிந்தனை தெளிவு வரும்பொழுது மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க. முதல்ல உங்களை நீங்களே தாங்க உற்சாகப்படுத்திக்கணும். தனியாக யாராவது வந்து உற்சாகம்லாம் படுத்த மாட்டாங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. எங்கே வாழ்ந்துருவீங்களோ அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பல பேர் உங்களுடன் பழகிட்டு இருக்காங்க. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த மட்டிலும் எதராவது ஒரு வெற்றி நம்ம அடைஞ்சிருவோன்னு செய்யக்கூடிய போராட்டத்தோடு வாழக்கூடியவர்கள் தான் நீங்கள். முயற்சி அதிகமாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் ஜெயிச்சிடணுங்க, எதாக இருந்தாலும் பார்த்துடணுங்க, பார்த்துக்கலாங்க, செஞ்சிடணுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உறுதியும் உங்களுக்கு எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் சிம்மத்தின் பலம். இந்த பலம் தான் உங்களை இன்னைய வரைக்கும் ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதோ ஒரு சூழ்நிலையில ட்ராக் மாற்றி மாற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு தான் காரணம். ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க அடிக்கிற கூத்துக்கு நீங்கள் பலிகடா ஆகாமல் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மன உறுதின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதில் நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்களான்னு யோசிக்கணும். மன உறுதியோடு கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த ஒரு நாளைக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ மட்டும் நான் தைரியமாக இருப்பேங்க. அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் மறுபடியும் என் மனசு பதறிடுதுங்க, பயம் வருதுங்க. ஏன் அப்படி? எவ்வளோ பிரச்சனையை பார்த்தாச்சு, இதுவும் ஒரு பிரச்சனை, அவ்வளோதான். இது அந்த 10ஓட 11ன்னு நினைக்கணும். இது தனி பிரச்சனை, இதுதான் எனக்கு பெருசுன்னு நீங்கள் நினைக்கும் பொழுது தான் மாட்டிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல மாட்டிக்க கூடாது. எல்லாத்த மேலே இதுவும் ஒன்று, இதையே நம்ம கடந்துருவோம், இதுவும் சரியாக போயிடுன்ற எண்ணங்கள் வரணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மனசுக்குள்ளே போயிட்டு அதை போயிட்டு மன அழுத்தம் ஏற்படுறது. இது நாள் வரைக்கும் எத்தனை பேருக்கு அதெல்லாம் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு மனக்கவலை, மன கஷ்டம், தேவையில்லாத எண்ணங்கள், உங்களை புரிதல் இல்லாமல் எத்தனை பேர் இருந்திருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல இப்போ போடுங்க. இந்த புரிதல் ஏற்பட்டாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா பிரச்சனைன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், வலிகள் தான். சுமக்கும் பொழுது, அந்த வலியை சுமக்கும் பொழுது நமக்கு தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம்னு. எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க அதை கடந்து வாங்கன்ட்டு. அது அவ்வளோ சீக்கிரம் கடக்க முடியாது, ஆனால் முடியணும். அதுதான் இப்போ நம்ம சாமர்த்தியம். எது ஒன்றும் கிடைக்காதுன்னு கிடையாதுங்க. காலதாமதமாகுது, அவ்வளோதான். அதை நம்ம ஏற்றுக்கணும், அவ்வளோதான். சில இடங்களில் நாம் என்னதான் செய்தாலும் அது வந்து சரியாக அமையாது. ஆனால் கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னா அதுவாக தன்னால் சரியாகி நமக்கான நல்ல பலனை கொடுத்துரும். அது வரைக்கும் அந்த பொறுமை முக்கியம். நம்ம பொறுமையோடு இருக்கணும். ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரையிலும் பொறுமை கொஞ்சம் கம்மி தாங்க. எல்லாமே வேகமாக செயல்படணும், ஆவேசமாக செயல்படணுன்றவங்க நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக வந்துடணும், ஃபஸ்ட்டாக வந்துடணும்னு நினைக்கிறீங்க. சில இடங்களில் அதுவும் உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும். அப்படி வர முடியலைன்னா மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம் வந்துடும். அதனால கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிச்சாலே போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்குது.
சிம்மராசியை பொறுத்த மட்டிலும் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கான காலம் இந்த காலம். கிரகங்கள் எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்கு. சனி பகவானை நினைச்சு வருத்தப்படாதீங்க, பயப்படாதீங்க. இது ரெண்டுமே இல்லைனாலே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி பகவானை போல் கொடுப்பதற்கும் தடுப்பதற்கும் யாரும் கிடையாது. அவர் கொடுத்தாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கான பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியாக இருந்துட்டோம்னா அவர் தாங்க நமக்கு கரெக்டாக கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நேர்மை, நியாயம், சரியான அமைப்பு, பொறுமை, நிதானம் இருந்துட்டா அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, நேரம் சரியில்லை, ஏழரை வந்துருச்சு, அஷ்டமத்து சனி, எந்த எதுவாக இருந்தாலும் சனி பகவான் நல்லதை செய்துட்டு போவார். அவர் கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுத்துட்டு போவார். அதனால முடிந்த வரையிலும் உங்களை நீங்கள் யார் என்று புரிஞ்சுக்கிறதுக்கு தான் பார்க்கணும். இது உங்களுக்கு பலம்தாங்க. ஆனால் யாருன்னு புரிஞ்சிக்காம மற்றவங்கள நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பலகீனம் தான். அதுவும் உங்களை பலகீனம் ஏற்படுத்துறதுக்கு பல ஆட்கள் வேற உங்களை சுற்றி இருப்பாங்க. நீங்கள் என்னதான் அவங்கள வேணாம், நீ எல்லாம் எனக்கு வேணான்னு தவிர்த்தாலும் இயல்பாக அவங்கெல்லாம் வந்து சேரதான் செய்வாங்க. அது வேறு வழி இல்லை. ஆனால் அதையும் மீறி நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளர். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் பலகீனத்திலிருந்து பலமாக வரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றே ஒன்று தாங்க செய்யணும். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை பலம் மிக்கதாக மாறும். என்னங்கன்னு கேட்குறீங்களா? எதை செய்யணுமோ அதை நீங்கள் தான் செய்யணும். அதே போல் பேச வேண்டிய இடங்களில் நீங்கள் கரெக்டாக நிதர்சனமாக பேசணும். நிதானமாகவும் நிதர்சனமாகவும் கரெக்டாக அந்த புள்ளி வச்சு பேசுறதுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா சில இடங்களில் உங்களை தேவையில்லாமல் பிரச்சனைகளை மாட்டி விட்டுட்டு உங்களுக்கு நிறைய குழப்பங்களை கொடுத்துருவாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சரியான அமைப்பு வேணும்னா ஒரு சில முடிவுகளை நீங்கள் மட்டும் தன்னிச்சையாக தைரியமாக எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணாலே ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இதுதான் சிம்மத்தின் பலம். இந்த ரகசியம் தெரிஞ்சிட்டாலே போதுங்க, ஜெயிச்சிருவீங்க. யாரையும் கண்டுக்கூடாது, யாரையும் தேவையில்லாமல் யாருடன் அந்த ஒரு அட்வைஸையும் கேட்கக்கூடாது. அது நல்லதாகவே இருக்கிறதா இருக்கட்டுங்க, அவங்க சொல்கிறது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டும். ஆனால் அதையும் நீங்கள் சிந்திச்சு அது சரியா சரியில்லையான்னு பாருங்கள். அது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் புதுசாக யாரும் சொல்லிட போகிறது கிடையாது. நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா போதுங்க. எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் நேக்கு போக்கோடு வெளியே வந்தவங்க தான் நீங்கள். இப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அடுத்த கட்டம் உங்களுக்கு நன்மையும் வெற்றியும் உறுதியான அமைப்பையும் இறைவன் கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பலகீனத்தை நீங்கள் ஓட்டிடலாம், பலத்தை பெற்றுடலாம்.